அதான் ஒரு முதலமைச்சர் எப்படி செயல்படக்கூடாது அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம் யாருன்னு கேட்டிங்கன்னா கெஜ்ரிவால் அவர்கள். இங்கே இருக்கிற முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மாதிரி அவர் ஒரு மிகப்பெரிய ஊழல்வாதி. அதைத்தான் ஹைகோர்ட்டு தாண்டி சுப்ரீம் கோர்ட்டு தாண்டி எல்லாருடைய மக்களுடைய மனசுலேயே அவர் ஒரு பெரிய ஊழல்வாதியாக அவர் மாறி நிற்கிறார். அதனால தான் அவர் வந்து அவரை எதிர்த்து போட்டியிட்ட பிஜேபியினுடைய வேட்பாளர் பர்வேஸ் அவர்களோட இன்றைக்கி வந்து ஓட்டு கம்மியாக வாங்கியிருக்கார். அதே தான் இன்னைக்கு இன்னொன்று வந்து அதிசி அவர்களும் இன்னைக்கு அவரை எதிர்த்து போட்டியிட்ட நம்ம பிஜேபி வேட்பாளர் ரமேஷ் அவர்களோட தோல் கம்மியாக இருக்கிறாங்க. பாருங்க, ரெண்டு வேட்பாளர் அரவிந்த் கெஜ்ரிவால் சரியில்லைன்னு ஆதிசி வந்தாங்க. இப்போ அவங்களும் இன்னைக்கு தோல்வி முகத்தில் இருக்கிறாங்க. இது எதை காட்டுது அப்படின்னா அந்த மக்கள் இன்னைக்கு ஊழலை வெறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய கட்சி ஒதுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது மூணாவது கட்சின்னு சொல்கிறாங்களே, ஏற்கனவே இருந்த ரெண்டாவது கட்சி யாரப்போ இருக்கா? ரெண்டாவது கட்சி அங்கே ஒன்றும் கணக்கே ஆரம்பிக்கல. அவங்க காங்கிரஸுங்கிறதா ரெண்டாவது கட்சி சொல்கிறீங்க, ஆரம்பிச்சிட்டாங்களா கணக்கு? முட்டையில் இருக்கிறாங்க. அவங்க ஒன்றும் கணக்கே ஆரம்பிக்கல. அப்போது இன்னைக்கு ரெண்டாவது கட்சின்னு சொல்கிறவங்க மூணாவது கட்சின்னு சொல்கிறவங்க யாருமே கிடையாது. தனிப்பெரும் கட்சி பிஜேபி தான். ஊழலுக்கு எதிரானவர்கள் துடை தெரியப்பட்டார்கள். ஊழலை எதிர்க்கக்கூடிய கட்சியாக, மக்களுக்கு நல்லது செய்யக்கூடிய கட்சியாக, மக்களோட மக்களாக, மக்களுடைய பிரச்சனைக்கு பேசக்கூடிய கட்சியாக பிஜேபி இருக்குது. அதனால தான் இன்றைக்கி வந்து பிஜேபி டெல்லியில் ஜெயிச்சிருக்கு.